சரவணன் இன்ஸ்பெக்டர் கிட்ட இருந்து தப்பிச்சது முதல் கிரி பிளான் தோல்வியடைய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தடுத்து AC ரத்னம் அதிரடியாக விசாரிக்க கிரி பதட்டத்தில் இருக்கார். இன்ஸ்பெக்டரை சரவணன் கேஸை விசாரிக்க கூடாதுன்னு ரத்னம் சொன்னதால் கிரிக்கு பெரிய சிக்கல் உருவாயிடுச்சு. கண்ணன் தான் ஐயாவை கொலையை செய்திருக்கிறாங்கிறத ரத்னம் தெளிவாக கண்டுபிடிச்சிட்டாரு. அடுத்து கிரி மறைஞ்சிருக்கிற இடத்தையும் ரத்னம் சீக்கிரம் நெருங்குவார். கிருஷ்ணன் ஒரு வழியாக உயிர் பிழைச்சிட்டார். கிரி ரத்னத்துக்கிட்ட சிக்கிட்டா பல உண்மைகள் வெளிவரும். ஒட்டுமொத்த கதையும் கிரியை சுற்றியே நடந்துட்டுருக்கு. கிரி சிக்கினா கதையே முடிஞ்சிடும். ஆனாலும் தொடர்ந்தும் கிரி தப்பிச்சிட்ருக்க வாய்ப்பில்லை. கிரியை எப்படியாவது அரெஸ்ட் பண்ணுங்கன்னு கமிஷனரும் ரத்னத்துக்கிட்ட சொல்லிட்டார். ரத்னமும் பக்காவாக பிளான் பண்ணி கிரியை பிடிக்க வேலை பார்த்துட்ருக்காரு. கிரியை பிடிக்கிறதோட சரவணனையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ரத்னத்துக்கு இருக்குது. சரவணனை கடத்தினது யாரு? சரவணனை கடத்தி எங்கே கொண்டு போயிருக்காங்க? எதுக்காக சரவணனை கடத்தி இருக்காங்க? அடுத்தடுத்து அவங்க பிளான் என்ன? இப்படி பல கேள்விகளோட ரத்னம் இப்போ சரவணனை தேடி கண்டுபிடிச்சாகணும். ரத்னத்தின் அதிரடி தொடருமா? கிரி ஆட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பாரா ரத்தினம்? ரத்தினத்தோட விசாரணை பிளான் எல்லாத்தையும் முறியடிச்சு கிரி தப்பிக்க போறானா? மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.